காரைக்குடி செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் வருடாந்திர பதவியேற்பு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள மானகிரி செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் வருடாந்திர பதவியேற்பு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக காரைக்குடி மாநகராட்சி மேயர் எஸ் முத்துதுரை, பெற்றோர் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் தாளாளர் எஸ் பி குமரேசன், சாந்தி குமரேசன், பள்ளியின் துணை தாளாளர் அருண்குமார், பிரீத்தி அருண்குமார் இணைந்து பள்ளியின் முதல்வர் உஷா குமாரி, துணை முதல்வர் பிரேம் சித்ரா, பள்ளியின் இருபால் ஆசிரியர்களும் விருந்தினர்களை வரவேற்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புதிய தலைமை மாணவர்கள், துணை தலைமை மாணவர்கள் மற்றும் பல்வேறு பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பு விருந்தினர்களால் பதவி பிரமாணம் செய்யப்பட்டனர். அனைவருக்கும் தங்களது கடமைகளை நேர்மையுடன் தங்களது பணியினை ஆற்றுவதாக உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். சிறப்பு விருந்தினர் காரைக்குடி மாநகராட்சி மேயர் எஸ் முத்துதுரை சிறப்புரையில், வகுப்பறையில் அறிவையும், விளையாட்டு மைதானத்தில் வீரத்தையும், கலைக்கூடத்தில் கற்பனையையும் வளருங்கள் என்றும், இவை அனைத்தும் உங்கள் எதிர்காலத்தில் சிறக்க வைக்கும் என்றும், உங்கள் ஒவ்வொரு செயலும் சமுதாயத்திற்கு ஒரு பாடமாக அமையட்டும் என்றும், கனவுகள் மலரட்டும் என்றும் மாணவர்கள் மனதில் சிந்தனை விதையை தூவினார். விழாவில் நிறைவாக பள்ளியின் துணை முதல்வர் பிரேமா சித்ரா நன்றி கூறினார்.